செல்லக்குட்டீஸ், welcome to Devil Queen Army. நான் தான் உங்களோட டெவில் குயின். இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, நம்ம பிஆர் ரேங்க் சீசன் புஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ பயங்கரமாக ஒரு கம்பேக் கொடுக்க போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சீசன் நம்ம கிராண்ட் மாஸ்டர் புஷ் பண்ண போகிறோம். லாங் டேஸ் ஆஃப்டர் ஒரு இது பண்ணுவோம்னு சொல்ல இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு பயங்கரமான கம்பேக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரீஜன் போகலாம் ரீஜன் போகலான்னு பார்த்தா ரீஜனும் போக முடியல, ஒரு கர்மமும் போக முடியல. சரி அட்லீஸ்ட் கிராண்டாவது போகலாமே, எத்தனை நாளைக்கு ரீஜன் போகலாம் போகலான்னு புஷ்ஷிங்கை ஸ்டாப் பண்ணி வைக்கிறது. குயின் ஆல்ரெடி எட்டு சீசன் கிராண்டு போயாச்சு. இந்த டைம் போனால் ஒம்பது சீசன், இந்த டைமாச்சும் போகலாமே, ஒரு நைன்த்து டைம் கிராண்டாவது போகலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பத்தாவது டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அடுத்த சீசன் வந்துட்டு ரீஜன் போயிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சீசன் வந்து ஸ்டடீஸில் இருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ நிறைய பேருக்கு ஒரு சிலருக்கு தெரியாது. ஸோ அதே மாதிரி ஏன் லைவ்ல ரெண்டு நாளாக போடலன்னா ரேங்க் புஷிங்னால தான் போடல. ஸோ அது இல்லாமல் நானும் ஸ்டடி போயிட்டு, அது இல்லாமல் ஏ இந்த ஏர்டெல் பிரச்சனையினால இந்த ட்ரிபிள் நைனில் ஜியோனால சிரமமாக இருக்குது. ஸோ இந்த Airtel two G B net pack வச்சுட்டு எதுவுமே பண்ண முடியல. பட் ஏர்டெல் ஃபைவ் ஜி என்னன்னு தெரில, என்னோடய மொபைல் ஃபைவ் ஜி தான். பட் எங்கள் சைடு ஏரியாவில் டவர் இல்லைன்னு நினைக்கிறேன், சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஜியோ ஃபைவ் ஜி எடுக்குது, but Airtel five G sometime five ஜியாக convert ஆகுது. பட் அந்த லைவுக்கு செட் ஆக மாட்டேங்குது. அது லைவ் ஸ்டார்ட் பண்ணோன்னே ஏதோ கோளாறு ஆகிடுது. இங்கே இருந்த எனிமியெல்லாம் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கவனை வந்து ரிவே பண்ணிட்டு, அதாவது இங்கே வந்து என் டீம்மேட் ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்களே, அவங்களெல்லாம் ரிவே பண்ணிவிட்டு நான் பார்த்தீங்கன்னா நிஷாந்த் ப்ரோ ஐடியில் தான் ப்ளே பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா என்னோட ஐடியில் கம்பேக் கொடுத்துட்ருக்காரு. ஸோ இந்த மாதிரி கிராண்ட் புஷிங் ஏன்க்கா பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா வந்துட்டு உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நெட்ஒர்க் ப்ராப்ளமாக இருக்குன்னு. ஸோ அதனால் ஐடி மாற்றி விளாட்றோம். அது இல்லாமல் நான் ஒரு பாட்டு குயின் ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன், இன்றைக்கி போட்டிருந்த ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன். அந்த ஷார்ட்ஸ் பார்க்காம யாராச்சும் இருந்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ எப்போ நீங்கள் லைவ் போடுவீங்கன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி evening five o'clock live start பண்ணிடுவேன். ஸோ எப்பயும் போல் நம்ம லைவ் போட ஆரம்பிச்சல. இங்கே பார்த்தீங்களா லேண்ட்மைன்லாம் வச்சுட்டு போயிருக்கான். அது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம அரிஸ்கார் ப்ரோ பிளேயர் தான். நம்ம அரிஸ்கார் ப்ரோ பிளேயர் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டா பட்டா ப்ரோ பிளேயர்னு சொல்லலாம். அவன் பார்த்தீங்கன்னா கம் பயங்கரமான ஒரு பேக்கப் கொடுக்குறான். பிஆர்லேயும் சரி, அவன் நான் ஹீரோய்க்கு போவேன்க்கா, நான் இந்த டைம் அட்லீஸ்ட் ஒரு மாஸ்டராவது போவேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நீ என்ன மாஸ்டர் என்ன போகிறேன், நான் உனக்கு கிராண்ட் மாஸ்டருக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி அவனையும் கூட்டு கூட சேர்ந்து விளாண்டுருக்கேன். ஏன்னா அவன் வந்து கொஞ்சம் நல்லா விளாடுவான். ஸோ நீங்கள் யாராச்சும் என் கூட கிராண்ட் நீங்கள் யாராச்சும் ரேங்க் புஷிங்கில் ஹீரோக்கு டூ ஸ்டார் த்ரீ ஸ்டார் மேலே இருந்தீங்கன்னா நீங்களும் வாங்க விளாட்லாம். சோரியா என்னோட ரெக்வஸ்ட் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா five three seven eight two three seven six eight என்னோட யூஐடி. ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு ஐடி நேம் சொன்னீங்கன்னா லைவ் கமெண்ட்டில் நான் உங்களோட ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணுவேன், ஓகேவா? நான் என்னோடய யூஐடி வந்துட்டு கமெண்ட்டில் ஃபர்ஸ்ட் பின் பண்ணுறேன், ஓகேவா? நீங்கள் யாராச்சும் ரெக்வஸ்ட் கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துட்டு வாங்க, நீங்களும் வாங்க, நம்ம ப்ளே பண்ணலாம். ஏன்னா கிராங்க் புஷிங்க்கு ஆட்கள் குறைவாக இருக்கிறது. ஸோ அதனால் ஆட்கள் தேவை, என்ன போர்டெலாம் வைக்க முடியாது. ஸோ யாரா குயின் வண்டி ஓட்டுவா, என்ன குயின் வண்டியில் ஏறி உக்காந்துட்டேன்னு சொல்லிட்டு மெடிக்கெல்லாம் போட்டு நம்மளும் பயங்கரமாக ZONE SERVEY புஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நிஷாந்த் மோர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏடியில் விளாண்டுருக்காரு. அவர் வந்து ஒரு அட்டாக்கிங் பயங்கரமான பிளேயர், ஒரு சிஎஸ் பிளேயர். பட் அவருக்கு பிஆர் கம்ஃபர்டபுளாக இல்லை. சிஎஸ் இருந்தால் பட்டு பட்டுன்னு முடிச்சுட்டு வந்துடுவோம் குயின் சிஸ்டர். ஆனால் இதில் பட் அந்த மாதிரி விளாட முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சரி ப்ரோ வாங்க பார்த்துக்கலாம், இனிமே நம்மள நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் எங்கள் டீம்மேட்டு செத்து போயிட்டாங்க. ரிவே பண்ணலான்னு பார்த்தா அங்கே இங்கேயும் லூட் பாக்ஸாக கிடக்குது. ஏலே ஐஸ்கார் என்னலே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவனோட வாலை உடச்சி என் வாலை டேமேஜ் பண்ணது தான் மிச்சம். சரி என் வண்டியை டேமேஜ் பண்ணது தான் மிச்சம். சரி என்ன பண்ணுறதுக்கு வேணும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த எனிமி பின்னாடியே போகலான்னு பார்த்தா என் டீம்மேட் ரிவே பண்ணுங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இருங்க ப்ரோ ஒரு நிமிஷம், காயின்லாம் நிறைய இருக்குது ப்ரோ, don't worry ப்ரோன்னு சொல்லிட்டு மெடிக்கெட் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அப்புறம் என்னை தூக்கிட்டு விட்டு சாத்தினா அதுக்குள்ளே என்னை கொன்னுட்டான். ஊசி எடுத்து குத்துனான்னு பார்த்தா எனிமி பாட்டு நாய் என்னை சாவடிச்சிட்டான். சரின்னு சொல்லிட்டு என் டீம்மேட்லாம் பேக்கப் கொடுத்தாங்க. நம்ம ஐஸ்கார் ப்ரோ பிளேயர் இருக்கான்னு சொன்னேன் இல்லையா, அவன் வந்துட்டு கமைன் வந்துட்டு நம்மளை ரிவே பண்ணி விட்டான். இதே மாதிரி வந்துட்டு நம்ம ZONE SERVEY பண்ணும்போது நிறைய கோளாறுகள் நடக்கும். நம்ம நிறைய காயினையும் மெடிக்கிட்லாம் எடுத்துகிட்டு போவோம். எவனாவது ஒரு இழிச்சவன் வந்து நான் நடு ஜோனில் வந்து சாவடிப்பான் பார்த்தீங்களா. அவனும் ஒரு ஜோன் சர்வேவராக இருந்தான். அவனுக்கு நம்மளோட மனசு புரியாது, அது ஒரு பாட்டு. நானாக இருந்தால் கூட சரி பரவாயில்ல அவர் ரிவே பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னு விட்டுருவான். அப்படியெல்லாம் விட மாட்டேன், போனால் நம்ம அடி வாங்கி செத்து போயிடுவோம், நம்ம தான் அடிக்க மாட்டோம் அவனுன்னு சொல்லிட்டு நானும் பேசாமல் ஓடி வந்துடுவேன். அப்பயும் ஒரு சில டைம் வந்துட்டு நான் ப்ரோ பிளேயர் வா நீ என்னன்னு ரெண்டில் ஒன்று பார்த்துடலான்னு சொல்லிட்டு ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா அடி சாவடிச்சிருவானுங்க, மரணடி அடிப்பானுங்க. ஸோ இந்த மாதிரி தான் வண்டியெல்லாம் புகைச்சி விட்ருவானுங்க. என்ன பண்ணி தொலைய, என்னது இது வாய்ஸ்லாம் கோளாறு இருக்குது. சரி இல்லை பரவாயில்ல தப்பு இல்லை விடுங்க, ஒரு நிமிஷம் ஒரு செகண்டு தப்பு இல்லை. சரிங்க செல்லங்களா, இந்த வீடியோ மாதிரி உங்களுக்கு வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா டெய்லியும் நம்ம வந்துட்டு நம்ம வீடியோஸ் இனிமேல் அப்லோட் பண்ணுறதா இருக்கும். இன்னும் நான் வீடியோவில் எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டாக பேசணும், எந்த மாதிரி பேசணுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. இனிமேல் போக போக அது சரியாயிரும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நீங்களுமே எனக்கு இதே லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. வீடியோஸ் பார்த்தீங்கன்னா வியூஸ் நிறைய போயிட்டுருக்கு இப்போ வர வர ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதே சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக நம்ம மானிட்டேஷன் ஹண்ட்ரட் டாலர் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம ரெகுலராக பார்த்தீங்கன்னா வீக்லி வீக்லி ஒரு கிவ் அவே, குட்டி குட்டி கிவ் அவே, இந்த மாதிரி டோர்னமெண்ட் இந்த மாதிரிலாம் நிறையா நடத்த ஆரம்பிச்சிடும். என்கிட்ட இப்போ மணி கிடையாது, ஏன்னா நானே படிச்சுட்ருக்கேன். ஒரு த்ரீ ஃபோர் மந்த்தில் படித்து முடிச்சுட்டு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கெலாம் போக ஆரம்பிச்சிட்டோம்னா நானும் கிவ் அவேஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்துட்டு இதில் மானிட்டேஷன் எடுக்க ஆரம்பிச்சிடுவேன். ஓகே செல்லக்குட்டீஸ், thanks for வாட்சிங். Love you all. Tata, bye bye. சாயந்தரம் லைவ்க்கு வந்துருங்க.